வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய நரம்புகள் பலம் பெறுவதற்கு நம்ம என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இன்றைய தலைமுறையினர் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் அவதிப்படுறாங்க. அவங்களுக்கு நடுக்கம் ஏற்படுவது, சோர்வு, களைப்பு, தலைவலி, நிலை தடுமாற்றம், கால் மற்றும் கைகளில் நரம்புகள் இழுக்கக்கூடிய தன்மை போன்ற பிரச்சனையெல்லாம் உண்டாகுது. பொதுவாக நரம்புகள் பலம் பெற வேண்டும் என்று நினைக்கிறவங்க நரம்புகளுக்கு ஊட்டச்சத்து அதிகம் தரக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளணும். ஸோ அந்த உணவுகள் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அத்திப்பழத்தை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். அத்திப்பழம் சாப்பிடும்போது நரம்புகளுக்கு வலிமை கிடைக்குது. உடல் பலத்தை அதிகரிக்கக்கூடிய சக்தி அத்திப்பழத்துக்கு உண்டு. அத்திப்பழத்தை தினமும் ஒரு பழமோ அல்லது இரண்டு பழமோ நம்ம சாப்பிடும்போது நம்மளுடைய நரம்புகள் வந்து புத்துணர்ச்சி பெறும். அந்த அத்திப்பழம் வந்து உலர வைக்கப்பட்ட அத்திப்பழமாகவும் இருக்கலாம், இல்லைனா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய அத்திப்பழமாகவும் இருக்கலாம். ஸோ எப்படி எடுத்துக்கொண்டாலுமே அத்திப்பழம் நரம்புகளுக்கு பலத்தை கொடுத்து நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கும். பிரண்டைக்கீரையை நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். உடல் நரம்புகளை நன்கு வலுப்படுத்தக்கூடிய சக்தி பிரண்டைக்கீரைக்கு இருக்கு. பிரண்டைக்கீரையை உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது உடலுக்கு ஸ்ட்ரென்த், அந்த பலம் தருவதோடு மட்டும் இல்லாமல் பிரண்டைக்கீரை நரம்புகளையுமே வலுப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் பிரண்டைக்கீரையை வாரத்தில் இரண்டு முறை நம்ம சாப்பிடும்போது நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வராமல் தடுக்கப்படும். ஸோ நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை வந்ததுக்கப்புறம் குணப்படுத்திக் கொள்வதை விடவும் வராமல் முன்னாடி தடுக்கிறதுக்கெல்லாம் இப்போ இருந்தே நம்ம பிரண்டைக்கீரையை நம்மளுடைய உணவுகளை வந்து சேர்த்துக்கொள்ளலாம். மாதுளம் பழம் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் பலம் பெறும். நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வேறொரு வகையில் மாதுளம் பழம் வந்து சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. மாதுளம் பழம் சாப்பிடும்போது அது நம்மளுடைய உடல் சூட்டை தணித்து உடலுக்கு வந்து குளிர்ச்சியை கொடுக்கும். குளிர்ச்சியை கொடுக்கும் போது நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை சரி செஞ்சு உடல் சூட்டை தணித்து உடலை பலப்படுத்தக்கூடியது. ஸோ இது நரம்புகளையும் மாதுளம் பழம் நமக்கு வலுப்படுத்தும். நீங்கள் மாதுளம் பழம் எடுத்துக்கொள்ளும் போது கூடுமான வரைக்கும் இயற்கையான அப்படியே அந்த மாதுளம் பழத்தை விதைகளாக எடுத்துக்கொள்வது நல்லது. அப்படி நீங்கள் ஜூஸாக சாப்பிடக்கூடிய பட்சத்தில் சர்க்கரை சேர்க்கப்படாமல் இயற்கையான இனிப்பை பருகுவது நல்லது. அப்போ தான் அது உங்களுக்கு ஊட்டச்சத்துக்களை முழுமையாக உறிஞ்சி கொடுத்து நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணிடும். நெல்லிக்காய் நரம்புகள் பலம் பெறுவதற்கு நீங்கள் எடுத்துக்கலாம். நெல்லிக்காயும் நெல்லிக்காய் ஜூஸையும் தொடர்ந்து நம்ம எடுத்துகிட்டே வரலாம். ஸோ நெல்லிக்காயை சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான ஸ்ட்ரென்த், அந்த பலத்தை வந்து நெல்லிக்காய் நமக்கு கொடுக்கும். நெல்லிக்காய் சாப்பிடும்போது நர்வ் சிஸ்டம், நம்மளுடைய நரம்பு மண்டலம் வந்து வலுப்பெற ஆரம்பிக்கும். நெல்லிக்காய் சாப்பிடும்போது உடலுக்கு இம்யூன் பவர் கிடைக்கும். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் கிடைக்கும்பொழுது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே குணப்படுத்தப்படும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளுமே நமக்கு வந்து வராமல் தடுக்கப்படும். மேலும் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த நெல்லிக்காய் வந்து நம்மளுடைய நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான பிரச்சனைகளுமே குணப்படுத்தி மீண்டும் நமக்கு வந்து வராமல் தடுக்கும். ஸோ நீங்கள் டெய்லியும் நெல்லிக்காய் சாப்பிடலாம். இயற்கையான இளமையை பராமரித்துக் கொள்ளலாம், நரம்பை பலப்படுத்திக் கொள்ளலாம். நெல்லிக்காய் ஜூஸையும் அப்பப்போ எடுத்துக்கலாம். வெற்றிலையை நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். வெற்றிலையை மென்று சாப்பிடும் போதே நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படுகிறது. வெற்றிலை சாப்பிடும்போது நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கும். செரிமான கோளாறுகளை எல்லாம் தடுத்துக்கலாம். உடல் நரம்புகளை நன்கு வலுப்படுத்தக்கூடிய சக்தி வெற்றிலைக்கு வந்து உண்டு. அப்படின்றதால தொடர்ந்து நீங்கள் வெற்றிலையை வந்து உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. அது செரிமானத்திற்கும் ஹெல்ப் பண்ணும், நரம்புகளையும் வலுப்படுத்தும். கண் நரம்புகள் பலம் பெறுவதற்கு முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். பொதுவாகவே முருங்கைக்கீரைக்கு நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சக்தி அதிகமாகவே உள்ளது. பலவித சக்தியை வந்து பலவிதமான சக்தியை தரக்கூடிய கண் கண்ட மருந்து அப்படின்னு நம்ம முருங்கைக்கீரையை குறிப்பிடலாம். வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறை முருங்கைக்கீரையை சமைத்து சாப்பிடும்போது அது நம்மளுடைய நரம்புகளுக்கு வந்து ஸ்ட்ரென்த், அந்த பலத்தை கொடுத்து நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வராமல் தடுக்குது. முருங்கைக்கீரை கண் நரம்புகளை பாதிக்கக்கூடிய செல்களை வந்து அழிச்சிரும். ஸோ முருங்கைக்கீரை சாப்பிடும்போது கண் நரம்புகள் பலம் பெறும், ஸ்ட்ராங் ஆகிடும். இப்போ நம்ம வந்து தொடர்ந்து முருங்கைக்கீரை எடுத்துக்கிட்டோம்னா உடல் நரம்புகளுமே நமக்கு வலுப்பெறும். பேரிச்சம்பழத்தை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். பேரிச்சம்பழத்தை பாலில் சேர்த்து சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான பலம் நமக்கு கிடைக்கும். இதை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா எலும்புகள் மட்டும் கிடையாது, நம்மளுடைய நரம்புகளும் வந்து வலுப்பெற ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம பேரிச்சம்பழங்களை சாப்பிடும்போது பலகீனமான உடல் கூட பலம் பெற ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நோய்வாய்ப்பட்டு உடல் ரொம்ப மெலிந்து காணப்படுபவர்கள்லாம் தங்கள் இழந்த அந்த சத்துக்களை வந்து மீண்டும் பெற்றுக்கொண்டு உடல் எடையை வந்து ஆரோக்கியமான முறையில் அதிகரித்து கொண்டு அதை கரெக்டான லெவலில் வந்து பராமரித்து கட்டுக்கோப்பாக உடலை மாற்றிக்கிறதுக்கெல்லாம் பேரிச்சம்பழத்தை வந்து எடுத்துக்கலாம். ஸோ அவங்க வந்து சூடான பாலில் பேரிச்சம்பழத்தை அரைத்து எடுத்துக்கொள்ளும் போது நல்ல ஒரு பலகீனமான உடலெல்லாம் அவங்களுக்கு இல்லாமல் ஸோ அவங்களுக்கு வந்து பலமான உடல் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸ்நாக்ஸ் மாதிரி டைம்லையும் நம்ம பேரிச்சம்பழங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகளை பலப்படுத்திக்கலாம். இதயத்திற்கும் பேரிச்சம்பழம் நல்லது. பழங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நரம்புகள் பலம் பெறும். ஸோ குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி வயதானவர்கள் வரைக்கும் தினமும் ஏதாவது ஒரு பழங்களை வந்து சாப்பிடணும். ஸோ டெய்லி ஒன் ஃப்ரூட் நம்மளுடைய நரம்புகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நம்ம விடுபட வைக்கும், நரம்புகளை பலப்படுத்தும். கீரைகளை காய்கறிகளை நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். நரம்புகள் பலம் பெறுவதற்கு கீரைகள் நல்ல பலனளிக்கும், காய்கறிகளும் அப்படித்தான். பொதுவாக பொன்னாங்கண்ணி கீரை மற்றும் மணத்தக்காளி கீரை சாப்பிடும்போது நரம்புகளை பலப்படுத்திக்கலாம். தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஏதாவது ஒரு கீரைகளை வந்து நம்ம சாப்பிடணும். ஸோ எனி டைப் ஆஃப் கீரையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு கீரைகளை சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவை எடுத்துக்கொள்ளும் போது நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து விடுபடலாம். அடிக்கடி காலையில் மாலையில் வந்து காய்கறி வடி சாறு, அதாவது வெஜிடபிள் சூப் எடுத்துக்கலாம். டெய்லி நம்ம பச்சை இலை காய்கறிகளை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது தான் நரம்புகள் நமக்கு பலம் பெறும். விதைகள் மற்றும் நட்ஸை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு அது நரம்புகளை பலப்படுத்தும். வால்நட்ஸ், பாதாம், ஆளி விதைகள் போன்றவை அத்தியாவசியமான கொழுப்பமிலங்களை கொண்டிருக்கின்றன. இந்த கொழுப்பமிலங்கள் தான் ஆரோக்கியமான சருமம், நரம்புகள் மற்றும் உயிரணு சவ்வுகளை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும். அதோடு விதைகள் மற்றும் நட்ஸில் வந்து விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள், புரோட்டீன் போன்றவையும் அதிகம் நிறைந்திருக்கு. குறிப்பாக வந்து பிஸ்தா, பிஸ்தாவில் வந்து விட்டமின் பி என்னும் தயமின் சத்து வளமான அளவில் இருக்குது. இது நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது. எனவே நீங்கள் தினமும் ஒரு கைப்பிடி அளவு விதைகள் மற்றும் நட்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் கூடுதல் கவனமாக பிஸ்தாவை எடுத்துக்கோங்க. ஸோ அதுவும் உங்களுடைய நரம்புகளை பலப்படுத்துவதற்கு முதன்மையான ஊட்டச்சத்தாக உங்களுக்கு அது உணவாக இருக்கும். ஓட்ஸ் நீங்கள் நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் ஓட்ஸில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயும் விட்டமின் பி அதிகம் இருக்குது. கூடுதலாக ஓட்ஸில் வந்து புரோட்டீன், மெக்னீசியம், இரும்பு சத்து, ஜிங்க் இந்த மாதிரி நுண்ணூட்ட சத்துக்கள் அதிகமாக நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சத்துக்கள் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த சத்துக்கள் அனைத்துமே நரம்புகளை வந்து அமைதியடைய செஞ்சு நரம்புகளில் இறுக்கத்தை ஏற்படுத்தாமல் ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லேருந்து விடுபட வச்சு நரம்புகள் வந்து இயல்பான அளவில் தளர்த்தும். இதனால் நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வந்து நம்ம விடுபட்டு நரம்புகளை ஆரோக்கியமாக மேம்படுத்திக் கொள்வதற்கு நம்ம ஓட்ஸை வந்து எடுத்துக்கலாம். கடல் உணவுகள் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் பலம் பெறும். நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமான சத்து எதுன்னு கேட்டீங்கன்னா அது விட்டமின் பி டுவெல் தான். இந்த விட்டமின் பி டுவெல் வந்து மூளையினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியமானது.
மற்றும் அது மன இறுக்கத்தை தடுக்கிறதுக்கும் குணப்படுத்துவதற்கும் முக்கியமான சத்து இந்த விட்டமின் பி டுவெல் தான். ஸோ யார் ஒருத்தவங்களுக்கு வந்து விட்டமின் பி டுவெல் குறைபாடு ஏற்படுதோ அவங்களுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு சேதமெல்லாம் உண்டாகும். எனவே அவங்க கடல் உணவுகளான மீன்கள் எடுத்துக்கலாம். மீன்களில் விட்டமின் பி டுவெல் அதிகம் இருக்குது. ஆகவே அடிக்கடி மீன் சாப்பிடுவதன் மூலமாக நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து தடுக்கலாம். அதனால் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எண்ணெய் அதிகமாக சேர்க்காம அளவாக எண்ணெய் சேர்க்கப்பட்ட மீன்களை வந்து வாரத்தில் இரண்டு முறை சாப்பிடுங்க. அப்போ தான் கொலஸ்ட்ரால் பிரச்சனைலாம் இல்லாமல் நரம்புகள் பலப்படுத்தப்பட்டு உங்களுடைய நரம்பு சார்ந்த பிரச்சனை எதுவும் இல்லாமல் நீங்கள் நலமோடு இருக்கிறதுக்கு மீன் ஹெல்ப் பண்ணும். இறைச்சியை நீங்கள் நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். இறைச்சிகளில் விட்டமின் பி டுவெல் அதிக அளவில் இருக்குது. இது நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு அவசியமான ஒன்று. எனவே உங்களுடைய டயட்டில் நீங்கள் சிக்கன், மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி போன்றவற்றை சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவை அப்பப்போ சேர்த்துக்கிறது நல்லது. இதனால் விட்டமின் பி டுவெல் மட்டும் இல்லாமல் இதர விட்டமின்களான கனிமச்சத்துக்கள், புரோட்டீன் போன்றவை உங்களுடைய உடலுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து உங்களுடைய கூ நரம்புகளை வந்து கூடுதலாக வலுப்படுத்தக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். முழு தானியங்களை நீங்கள் நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். முழு தானியங்களான கைக்குத்தல் அரிசி, பார்லி, அதாவது வார்கோதுமை என்று சொல்லக்கூடிய பார்லி, திணை போன்றவற்றில் விட்டமின் பி அதிகம் இருக்குது. விட்டமின் பி நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு அவசியமானது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வளரக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருமே அவங்க வந்து முழு தானியங்கள் எடுத்துக்கலாம். எனவே குயினோவா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் பலம் பெறும். பால் மற்றும் பால் பொருட்கள், ஸோ மில்க்கு, மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்மளுடைய நரம்புகளை பலப்படுத்தக்கூடியது தான். நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மற்றொரு முக்கியமான சத்து எதுன்னு கேட்டிங்கன்னா அது பொட்டாசியம். ஸோ இப்படிப்பட்ட பொட்டாசியம் பால் பொருட்கள் அதிகம் இருக்குது. ஏன்னா இந்த பொட்டாசியம் தான் நம்மளுடைய நரம்புகளில் இறுக்கம் ஏற்படாமல் நரம்புகளை தளர்த்தும். அதனால் நீங்கள் பால், தயிர், மோர் போன்றவற்றில் பொட்டாசியம் சத்து உங்களுக்கு அந்த கால்சியம் சத்தோடு சேர்த்து பொட்டாசியம் சத்துமே இருக்குது. ஸோ நீங்கள் இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நரம்புகள் வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். தொடர்ந்து இந்த உணவுகளை நீங்கள் சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய நரம்புகள் பலம் பெறும். புற நரம்புகள் வலு குறைவது தடுக்கப்பட்டு நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான நரம்புகள் சார்ந்த பிரச்சனை குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். உடலை வலுப்படுத்தி நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.